முன்னொரு காலத்துல ஒரு பெரிய அடர்ந்த காடு, the great black forest அப்படின்னு அந்த ஊர் மக்கள் அந்த கூப்பிடுவாங்க. அந்த காட்டுக்குள்ள உச்சி வெயில் கூட எட்டி பார்க்க பயப்படும், அவ்ளோ இருட்டு. அந்த காட்டு ஓரமா ஒரு சின்ன ஓட்ட உடசல் குடிசை இருந்துச்சு. அந்த குடிசையில ஒரு மரம் வெற்றவர், அவரோட இரண்டாவது மனைவி, அதாவது சித்தி, அப்புறம் அவரோட இரண்டு குழந்தைகள் வாழ்ந்துட்டு வந்தாங்க. பையன் பேரு ஹான்சல், பொண்ணு பேரு கிரெட்டல். ரெண்டு பேரும் ரோஜா பூ மாதிரி துள்ளி குதிச்சு விளையாட வேண்டிய வயசு. ஆனா விதி அவங்கள வறுமைங்கிற பேர்ல வாட்டி எடுத்துடுச்சு. அந்த ஊர்ல அப்போ பயங்கரமான பஞ்சம். வானம் பொய்த்து போச்சு, நிலம் வெடிச்சு போச்சு. மக்கள் சாப்பாட்டுக்கு வழி இல்லாம செத்துட்டு இருந்தாங்க. இந்த குடும்பத்தோட நிலைமை இன்னும் மோசம். ஒரு வாரமா அந்த வீட்டு அடுப்புல பூனை தூங்குது. பானையெல்லாம் காலி. பசங்க ரெண்டு பேரும் பசியில எலும்பும் தோலுமா கண்ணு குழி விழுந்து போய் உயிரற்ற பொம்மை மாதிரி படுத்து கிடந்தாங்க. நண்பா, பசி அது ரொம்ப கொடூரமானது. ஒரு மனுஷன மிருகமா மாத்தும், ஒரு தாய கூட அரக்கையா மாத்தும். அதுதான் அந்த வீட்ல அன்னைக்கு ராத்திரி நடக்க ஆரம்பிச்சுது. அன்னைக்கு ராத்திரி ஊரே அமைதியா இருக்கு. ஆனா ஹான்சலுக்கும் கிரெட்டலுக்கும் பசியில வயிறு வலிக்குது. கொடல் காஞ்சு போய் சுருண்டு படுத்திருக்காங்க. தூக்கம் வரல. அப்போ ஹால்ல இருந்து அவங்க அப்பாவும் சித்தியும் பேசுற சத்தம் கேக்குது. சித்தியோட குரல்ல சோகத்தை விட கோபம், விரக்தி தான் அதிகமாயிருந்துச்சு. ஏங்க, இன்னும் எத்தனை நாளைக்கு இப்படியே நாம சாகப் போறோம்? வீட்ல ஒரு பிடி அரிசி இல்ல, ஒரு துண்டு ரொட்டி இல்ல. நாம பெரியவங்க, தண்ணிய குடிச்சாவது உயிரை பிடிச்சுப்போம். ஆனா இந்த பிஞ்சு குழந்தைக கண்ணு முன்னாடி பசியில சாகுறத என்னால பார்க்க முடியல. தினமும் அவங்க முகத்த பாக்குறப்போ என் நெஞ்சு வெடிக்குது. அப்பா பெருமூச்சு விட்டாரு. அவர் குரல்ல ஒரு இயலாம. அதுக்கு என்னடி பண்ண முடியும்? ஊரே இப்படிதான் இருக்கு. கடவுள்தான் வழி காட்டணும். சித்தி ஒரு கொடூரமான முடிவ சொன்னாங்க. கடவுள் வரமாட்டாருங்க, நாம தான் முடிவு பண்ணணும். வேற வழி இல்ல. நாளைக்கு காலையில நாம காட்டுக்கு விறகு வெட்ட போறோம்னு சொல்லி பசங்கள கூட்டிக்கிட்டு போவோம். காட்டுக்குள்ள ரொம்ப ஆழமா யாருமே போகாத இடத்துக்கு கூட்டிட்டு போய் அங்க அவங்கள விட்டுட்டு நாம வந்துரலாம். அப்பா பதறி போய் எழுந்துச்சாரு. என்னடி உளர்ற? நீ பெத்த புள்ளைங்கள காட்டுல அனாதையா விட சொல்றியா? காட்டு மிருகம் அடிச்சு சாப்பிட்டுட்டா என்ன பண்றது? பெத்த மனசு தாங்குமா ன்னு கேட்டாரு. ஆமாங்க, வேற வழி இருந்தா சொல்லுங்க. என் மனசு என்ன கல்லா? அவங்க இங்க இருந்தா என் கண்ணு முன்னாடி பசியில துடிச்சு சாகணும். காட்டுல விட்டா யாராவது வழிபோக்கர்கள் இல்ல வசதியானவங்க அவங்கள பார்த்தா கூட்டிட்டு போய் சோறு போடுவாங்க. நம்மள விட அவங்க அங்க நல்லா இருப்பாங்க. ஒருவேளை சோறாவது அவங்களுக்கு கிடைக்கும்ல. ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க ன்னு சித்தி அழுதுகிட்டே பிடிவாதமா சொன்னாங்க.
கடைசியில அப்பாவும் மனசில்லாம கண்ணீரோட சரின்னு சொல்லிட்டாரு. வறுமை அவர அந்த முடிவுக்கு தள்ளிருச்சு. இத கேட்ட கிரெட்டல் பயத்துல நடுங்க ஆரம்பிச்சுட்டா. அவ சின்ன பொண்ணு, அவளுக்கு ஒன்னும் புரியல. அண்ணா, நம்மள அனாதையா விட போறாங்க அண்ணா, காட்டு மிருகம் நம்மள சாப்ட்றாதா, அப்பா ஏன் இப்படி பண்றாருன்னு தேம்பி தேம்பி அழுதா. ஆனா ஹான்சல் அவன் சாதாரண பையன் இல்ல. அவன் தங்கச்சி மேல உயிரையே வச்சிருக்கான். அவ அவ கண்ணீரை தொடச்சு விட்டான். கிரெட்டல், அழாத, எனக்கு ஒரு ஐடியா தோணுது. நான் இருக்கும்போது உனக்கு ஒன்னும் ஆகாது. கடவுள் நம்ம பக்கம் இருக்காரு, நம்புன்னு தைரியம் சொன்னான். ஹான்சல் மெதுவா சத்தம் வராம கதவை திறந்து வெளிய போனான். வானத்துல பௌர்ணமி நிலா, தரையில கடந்த வெள்ள கூழாங்கற்கள் வைரம் மாதிரி பளிச்சுன்னு மின்னிச்சு. அவன் வேகமா அந்த கற்களை கை நிறைய அள்ளி தன் சட்டப்பையில போட்டுக்கிட்டு ஒன்னும் தெரியாத மாதிரி வந்து படுத்துட்டான். ஒரு சின்ன நம்பிக்கை அவனுக்குள்ள துளிர் விட்டுச்சு. மறுநாள் விடியற்காலை சித்தி பசங்களை எழுப்புனாங்க. முகத்துல பொய்யான சிரிப்பு. எழுந்திருங்க செல்லங்களா, இன்னைக்கு காட்டுக்கு போய் நிறைய விறகும் பழங்களும் பறிக்கலாம்னு சொன்னாங்க. எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு சின்ன துண்டு பழைய ரொட்டி கிடைச்சது. அதுதான் அன்னைக்கு அவங்க உணவு. 4 பேரும் காட்டுக்குள்ள நடக்க ஆரம்பிச்சாங்க. அப்பா முன்னாடி தலை குனிஞ்சு குற்ற உணர்வோட நடந்தாரு. சித்தி நடுவுல போனாங்க. ஹான்சலும் கிரெட்டலும் பின்னாடி போனாங்க. ஹான்சல் யாருக்கும் தெரியாம தன் பையில இருந்த அந்த வெள்ளக் கற்களாய் ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கும்போதும் மெதுவா தரையில போட்டுக்கிட்டே வந்தான். இதுதான் அவன் உயிர்காக்கும் வழித்தடம். காடு போக போக அடர்த்தியாகிட்டே போச்சு. மரங்கள் எல்லாம் வானத்தை மறைச்சு நிக்குது. வெளிச்சமே உள்ள வரல. பூச்சிகள் சத்தம், தூரத்துல நரிகளின் ஊளை சத்தம், அந்த இடமே ஒரு மர்மமா இருந்துச்சு. ஒரு பெரிய மரத்தடியில பசங்கள உட்கார வச்சாங்க. சித்தி சொன்னாங்க, நீங்க இங்கேயே உட்கார்ந்து இந்த தீயில குளிர் காயுங்க. நாங்க போய் விறகு வெட்டிட்டு சீக்கிரம் வந்துடுறோம். யாரும் இங்கிருந்து நகரக்கூடாது. அப்பாவும் சித்தியும் போயிட்டாங்க. தூரத்துல டக் டக்னு மரம் வெட்டுற சத்தம் கேட்டுச்சு. பசங்க அப்பா பக்கத்துல தான் இருக்காரு, நம்மள விட்டுட்டு போகலன்னு நம்புனாங்க. ஆனா பாவம், அது ஒரு ஏமாற்று வேலை. ஒரு காஞ்ச மரக்கிளைய கயித்துல கட்டி காத்துல ஆட விட்டுட்டு போயிருந்தாங்க. அது மரத்துல மோதி சத்தம் வந்துச்சு. நேரம் ஆச்சு, இருட்டிடுச்சு. காடு பயங்கரமா மாறுச்சு. ஓநாய்களின் ஊளை சத்தம் கேட்க ஆரம்பிச்சுது. கிரெட்டல் பயத்துல ஹான்சல கட்டி பிடிச்சுக்கிட்டா. அண்ணா, அவங்க வரமாட்டாங்க, நாம செத்துடுவோம்னு அழுதா. ஹான்சல் சிரிச்சுக்கிட்டே, பயப்படாத கிரெட்டல், இப்ப பாருன்னு சொன்னான். சரியா அப்போ மேகங்கள் விலகி முழு நிலா வெளிய வந்தது. அந்த நிலா வெளிச்சம் தரையில பட்ட உடனே ஹான்சல் போட்டுட்டு வந்த அந்த வெள்ள கற்கள் எல்லாம் LED light மாதிரி வரிசையா வைரம் போல ஜொலிச்சுது.
வாவ் அண்ணா, நீ சூப்பர் அண்ணான்னு கிரெட்டல் ஆச்சரியப்பட்டா. ரெண்டு பேரும் அந்த கற்களை அடையாளம் வச்சு கை கோர்த்துக்கிட்டு நடந்து விடியற்காலையில வீட்டுக்கு வந்து சேர்ந்தாங்க. கதவை திறந்த சித்திக்கு ஒரே அதிர்ச்சி, தூக்கி வாரி போட்டுடுச்சு. ஆனா வெளிய காட்டிக்காம, அடப்பாவீங்களா, காட்டுக்குள்ள இவ்ளோ நேரம் தூங்குனீங்களா, நாங்க உங்களை எவ்ளோ இடத்துல தேடனோம் தெரியுமான்னு பொய் கோபம் பட்டாங்க. அப்பாக்கு உள்ளுக்குள்ள சந்தோஷம், பசங்க பத்திரமா வந்துட்டாங்கன்னு. கொஞ்ச நாள் அமைதியா போச்சு. ஆனா விதி சும்மா இருக்குமா? வீட்ல இருந்த கடைசி தானியமும் தீந்து போச்சு. மறுபடியும் அதே பசி, அதே பஞ்சப்பாட்டு. இந்த முறை சித்தி இன்னும் உறுதியாயிருந்தாங்க. இந்த வாட்டி இன்னும் ஆழமான காட்டுக்கு கொண்டு போய் விடணும், அப்பதான் வழி தெரியாம திரும்ப வரமாட்டாங்க. இதுதான் கடைசி வாய்ப்பு. ஹான்சல் பழையபடி கற்கள் எடுக்கலான்னு போனான். ஆனா இந்த தடவை சித்தி உஷாராயிட்டாங்க. முன்னாடியே கதவை வெளிய பூட்டிட்டு சாவியை எடுத்து ஒளிச்சு வச்சுட்டாங்க. ஹான்சலால வெளிய போக முடியல. ஐயோ, என்ன பண்றதுன்னு தவிச்சான். அவன்கிட்ட இருந்தது காலையில கொடுத்த ஒரே ஒரு ரொட்டி துண்டு மட்டும்தான். மறுநாள் பயணம் ஆரம்பிச்சுது. ஹான்சல் வேற வழி இல்லாம அந்த ரொட்டிய சின்ன சின்ன துகள்களா பிச்சு வழி நெடுகே போட்டுட்டே வந்தான். இதுவும் கல்லு மாதிரி வழிகாட்டும்னு நம்புனான். ஆனா நண்பா, இந்த தடவை அதிர்ஷ்டம் அவங்க பக்கம் இல்ல. காட்டுல அவனுக்கு எதிரிகள் காத்துட்டு இருந்தாங்க. பெற்றோர்கள் வழக்கம் போல பசங்களை விட்டுட்டு போயிட்டாங்க. வந்துடுறோன்னு சொல்லிட்டு போனவங்க வரவே இல்ல. ராத்திரி வந்தது, நிலாவும் வந்தது. ஹான்சல் நம்பிக்கையோட வழிய தேடினா. ஆனா தரையில ஒண்ணுமே இல்ல. சுத்தமா தொடச்சு விட்ட மாதிரி இருந்துச்சு. காட்டுல இருந்த ஆயிரக்கணக்கான பறவைகள் அவன் போட்ட மொத்த ரொட்டி துகள்களையும் சாப்பிட்டு முடிச்சிருந்தது. ஒரு துளி கூட மிச்சம் இல்ல. அண்ணா, வழி தெரியலையே, கிரெட்டல் அலறா. இப்போ நிஜமாவே மாட்டிக்கிட்டாங்க. வழி தெரியல, திசை தெரியல, சுத்தியும் இருட்டு, பயங்கரமான மிருகங்களின் சத்தம், பசி வயிற்றை கிழிக்குது. 2 நாள், 3 நாள் சாப்பாடு இல்ல, தண்ணி இல்ல, கால்கள்ல தெம்பில்லாம மயங்கி விழுற நிலைமைக்கு வந்துட்டாங்க. காடு மேடெல்லாம் சுத்துனாங்க. ஆனா எந்த வழியும் கிடைக்கல.
மூணாவது நாள் மதியம். அவங்க சாகர நிலைமையில இருந்தப்போ ஒரு அழகான வெள்ளை பறவை அவங்களுக்கு முன்னாடி பறந்து வந்துச்சு. அது ஏதோ கூப்பிடுற மாதிரி பறந்து காட்டுச்சு. வாருங்கள் வாருங்கள்னு சொல்ற மாதிரி இருந்துச்சு. அத பின்தொடர்ந்து போன அவங்க கண்ணு முன்னாடி ஒரு அதிசயம். நடு காட்டுக்குள்ள ஒரு வீடு. ஆனா அது சாதாரண வீடு இல்ல. அந்த வீட்டோட சுவர்களெல்லாம் பிஸ்கெட், கூரைகளெல்லாம் கேக், மேல சாக்லேட் கிரீம் ஊத்துன மாதிரி, ஜன்னலெல்லாம் கலர் கலர் மிட்டாய்கள். பசியில இருந்த அவங்களுக்கு அது ஸ்வர்க்கம் மாதிரி தெரிஞ்சுது. கண்ணையே நம்ப முடியல. அண்ணா, இது கனவா இல்ல நிஜமான்னு கிரேட்டல் கேட்டா. இல்ல கிரெட்டல், இது நிஜம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஆஹான்னு ஓடிப்போய் அந்த வீட்டை பிச்சு பிச்சு சாப்பிட ஆரம்பிச்சாங்க. ஹான்சல் கூரைய சாப்பிட்டான், கிரெட்டல் ஜன்னல உடைச்சு சாப்பிட்டா. திடீர்னு கதவு திறந்தது. ஒரு வயசான பாட்டி கையில குச்சி வச்சுக்கிட்டு வெளிய வந்தாங்க. முகம் சுருங்கி போய் கண்ணுல பெரிய கண்ணாடி போட்டு பார்க்க ரொம்ப பாவமா இருந்தாங்க.
ஐயோ, என் செல்ல குட்டிகளா, வழி தவறிட்டீங்களா? பசியா இருக்கீங்களா? உள்ள வாங்க, பாட்டி உங்களுக்கு சூடா பால், கேக், பலகாரம் எல்லாம் தர்றேன்னு ஆசை வார்த்தை காட்டி அன்பா கூப்பிட்டாங்க. பாவம் அந்த பசங்க, பசி கண்ண மறைச்சதால அதுதான் அவங்க வாழ்க்கையில செஞ்ச பெரிய தப்புன்னு தெரியாம உள்ள போனாங்க. அந்த பாட்டி சாதாரண பாட்டி இல்ல, குழந்தைங்கள பிடிச்சு சாப்பிடுற ஒரு சூனியக்காரி, விச். குழந்தைங்கள சாப்பிட வச்சு கொழுக்க வச்சு அப்புறம் அவங்கள சமைச்சு சாப்பிடுறது தான் அவ வேலை. உள்ள போனதும் கதவு டம்முன்னு மூடுச்சு. பாட்டி தன்னோட சுயரூபத்தை காட்டிறான். முகம் பயங்கரமா மாறுச்சு. ஹான்சல தூக்கி ஒரு சின்ன கூண்டுக்குள்ள அடைச்சிட்டா. கிரெட்டல வீட்டு வேலைக்காரி ஆக்கிட்டா. ஏய் சிறுக்கி, உன் அண்ணனுக்கு நல்ல சாப்பாடு சமைச்சு போடு. அவன் நல்லா குண்டானதும் நான் அவன ரோஸ்ட் பண்ணி சாப்பிட போறேன்னு கொடூரமா சிரிச்சா. தினமும் அந்த சூனியக்காரி வந்து ஹான்சல் விரல தொட்டு பாப்பா. ஹான்சல் புத்திசாலி. அவன் ஒரு கோழி எலும்பு துண்ட நீட்டுவான். சூனியக்காரிக்கு கண்ணு தெரியாததால அந்த எலும்ப தொட்டு பார்த்துட்டு, ச்சே, இவன் இன்னும் குச்சியாவே இருக்கானே, இவன சமைச்சா நல்லாவே இருக்காதுன்னு ஏமாந்து போவா. நாட்கள் ஓடுச்சு. ஒரு மாசம் ஆச்சு. சூனியக்காரிக்கு பொறுமை போச்சு. இனிமே வெயிட் பண்ண முடியாது. இன்னிக்கே அடுப்ப மூட்டு. இவன் குண்டானா என்ன, ஒல்லியா இருந்தா என்ன, எனக்கு பசிக்குதுன்னு சொல்லிட்டா. பெரிய அவன் நெருப்புல தகதகன்னு எரியுது. சூனியக்காரி கிரெட்டல கூப்பிட்டு, கிரெட்டல், உள்ள போய் பாரு, அடுப்பு சூடாயிருக்கான்னு சொன்னா. அவளோட பிளான் கிரெட்டலையும் உள்ள தள்ளி விடுறதுதான். கிரெட்டலுக்கு விஷயம் புரிஞ்சுது. இவ நம்மள கொல்ல போறான்னு தெரிஞ்சு போச்சு. அவ ஒரு நாடகம் ஆடுனா. எனக்கு எப்படி பாக்குறதுன்னு தெரியலையே பாட்டி, என் தலை உள்ள போக மாட்டேங்குதுன்னு அப்பாவி மாதிரி சொன்னா. ஏய் மடையி, இத கூட பண்ண தெரியலையா? நகரு, நான் எப்படின்னு காட்டுறேன்னு சொல்லி சூனியக்காரி தன்னோட தலைய அடுப்புக்குள்ள விட்டு எட்டி பார்த்தா. இதுதான் சமயம். கிரெட்டல் தன்னோட முழு பலத்தையும் கொடுத்து போடி நரகத்துக்குன்னு கத்திக்கிட்டே சூனியக்காரிய ஓங்கி ஒரு தள்ளு தள்ளுனா. ஆன்னு கத்திக்கிட்டே சூனியக்காரி நெருப்புக்குள்ள விழுந்தா. கிரெட்டல் டக்குன்னு அந்த இரும்பு கதவை சாத்தி பூட்டினா. சூனியக்காரி உள்ளேயே கத்தி எரிஞ்சு போயிட்டா. கதை முடிஞ்சுது. கிரெட்டல் ஓடி போய் ஹான்சல விடுவிச்சா. ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சு அழுதாங்க. நம்ம தப்பிச்சிட்டோம் அண்ணா. அந்த வீட்டை சுத்தி பார்த்தா பெட்டி பெட்டியா வைரம், தங்கம், மாணிக்கம் எல்லாம் கொட்டி கிடந்துச்சு. இது நம்ம வறுமைய போக்கிடும்னு சொல்லி ரெண்டு பேரும் பைய நிரப்பிக்கிட்டு கிளம்புனாங்க. காட்டிலிருந்து வெளிய வர வழி தேடி நடந்தாங்க. ஒரு ஆறு குறுக்கே ஓடுச்சு. அங்க இருந்த ஒரு வாத்து உதவியோட அக்கறைக்கு போனாங்க. தூரத்துல அவங்க குடிசை தெரிஞ்சுது. வேகமா ஓடி போய் பார்த்தா வாசல் கதவு திறந்தே கிடந்துச்சு. உள்ள ஒரு காட்சி அவங்க எதிர்பார்த்தே இருக்க மாட்டாங்க. அங்க சித்தி தரையில உட்கார்ந்து கையில ஹான்சல் மற்றும் கிரெட்டலோட பழைய துணிகளை வச்சுக்கிட்டு, நான் எவ்வளவு பெரிய பாவி, பெத்த பசங்களை இப்படி காட்டுல விட்டுட்டு வந்துட்டேனே, எனக்கு மன்னிப்பே கிடையாதா? அந்த பிஞ்சுகள் இப்போ எங்க இருக்காங்களோ தெரியலையே, உயிரோட இருக்காங்களா இல்லையான்னு கூட தெரியலையேன்னு ஓவுன்னு அழுதுட்டு இருந்தாங்க.
பக்கத்துல அப்பா அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருந்தாரு. சித்தி இப்படி அழுறத பசங்க இதுவரைக்கும் பார்த்ததில்ல. அவங்க மனசுல நிஜமாவே ஒரு மாற்றம் வந்திருக்குன்னு பசங்களுக்கு புரிஞ்சுது. அப்பா, சித்தின்னு கத்திக்கிட்டே ஹான்சலும் கிரெட்டலும் உள்ள ஓடுனாங்க. சத்தத்தை கேட்டு திரும்பி பார்த்த சித்தி பசங்கள பார்த்ததும் நம்ப முடியாம கண்கள் விரிஞ்சு பார்த்தாங்க. ஹான்சல், கிரெட்டல், ஏ செல்லுங்களா, உயிரோட தான் இருக்கீங்களான்னு ஓடி வந்து ரெண்டு பேரையும் இறுக்கமா கட்டிக்கிட்டாங்க. அந்த நிமிஷம் சித்தி கண்ல இருந்து வந்த கண்ணீர் அவங்க மனசுல இருந்த எல்லா கெட்ட எண்ணத்தையும் கழுவிடுச்சு. சித்தி கதறிக்கிட்டே சொன்னாங்க, என்ன மன்னிச்சிடுங்க பசங்களா. பசியில என்ன பண்றதுன்னு தெரியாம புத்தி கெட்டு இப்படி ஒரு பாவம் பண்ணிட்டேன். உங்களை பிரிஞ்சு வந்த அன்னைக்கு இருந்து ஒரு நிமிஷம் கூட நான் தூங்கல. கண்ண மூடுனா உங்க முகம்தான் தெரியுது. நீங்க இல்லாத இந்த வீடு சுடுகாடு மாதிரி இருக்கு. இனிமே சாகுற வரைக்கும் நான் உங்களை பத்திரமா பாத்துக்குவேன். என்ன மன்னிப்பீங்களா? ஹான்சலும் கிரெட்டலும் சித்தியோட அன்பான மாற்றத்தை பார்த்து நெகிழ்ந்து போயிட்டாங்க. ஹான்சல் சிரிச்சுக்கிட்டே சொன்னான், பரவாயில்ல சித்தி, நாங்க பத்திரமா வந்துட்டோம்ல. அது மட்டும் இல்ல, இங்க பாருங்கன்னு சொன்னான். தன்னோட பையில கொண்டு வந்த வைரம் தங்கம் எல்லாத்தையும் தரையில கொட்டுனா. குடிசையே ஜகஜகான்னு மின்னுச்சு. இனிமே நமக்கு வறுமையே இல்ல, நாம எல்லாரும் ஒன்னா ராஜா மாதிரி வாழலாம்னு ஹான்சல் சொன்னான். அப்பா அந்த பசங்கள தூக்கி வச்சுக்கிட்டாரு. சித்தி பசங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு செய்ய சமையலறைக்கு ஓடுனாங்க. அந்த வீட்ல மீண்டும் சந்தோஷம் பூக்கள் மாதிரி பூக்க ஆரம்பிச்சுது. அன்னைக்கு இருந்து ஹான்சல், கிரெட்டல், அப்பா, சித்தி எல்லாரும் ஒன்னா குறைவில்லாத செல்வத்தோடவும் அளவில்லாத பாசத்தோடவும் வாழ்ந்து வந்தாங்க.